இங்கே போர், லட்சிய கூட்டத்திற்கும் ரசிகர் கூட்டத்திற்கும் இடையே போர்.
இன்னைக்கு அண்ணன் சீமானை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதிபருக்கும் அப்பாவுக்கும் தொடர்பா இப்போ ஏன் இந்த டாபிக் இவ்வளோ தீவிரமாக போயிட்டு இருக்கு அப்படின்றத பற்றி பார்ப்போம்.
அண்ணே, கும்பாபிஷேகம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, அதை ஊருக்கு வெளியே வச்சு பண்ணுங்க, கூட்டத்தில் வச்சு பண்ணிடாங்க.
விஜயகாந்தை எப்படி வடிவேலை வச்சு முடிச்சு விட்டாங்களோ அதே மாதிரி இப்போ விஜயும் வந்து சீமானை வச்சு முடிச்சிடலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட உசுப்பேத்தி விட்டுருக்காங்களா என்னன்னு தெரியல.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே.
அண்ணன் சீமான் கிட்ட என்னத்தை சொல்லி உசுப்பேத்துனாங்கன்னு தெரியல. ஒரு மாசமா பனை மரத்துல கல்ல இறக்கிறவன் தொங்கிட்டு இருந்தவரை பொசுக்குன்னு கீழே இறக்கி விட்டு மறுபடியும் வந்து எனக்கும் டிவிகே விஜய்க்கும் தான் இனிமே போர் அப்படின்னு அறிவிச்சிட்டாரு. அதுவும் இது ரசிகர் கூட்டம் கிடையாது, லட்சிய கூட்டம். இனிமே இந்த ரசிகர் கூட்டத்துக்கும் லட்சிய கூட்டத்துக்கும் இடையே தான் போர் அப்படின்னு சொல்லி தீவிரமா அறிவிச்சிட்டாரு. அது ஒரு பக்கம் பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. என்னடா இவ்வளவு நாள் சும்மா இருந்தவர் திடீர்னு இப்படி ஒரு டாபிக் எடுத்துட்டு வந்து இப்போ மறுபடியும் விஜய் மேல இவ்வளோ காட்டமா பேச வேண்டிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, அப்பாவும் சீமானும் ரெண்டு பேரும் சந்திச்ச அந்த சந்திப்பு, அதுக்கு அப்புறம் தான் மறுபடியும் இவர் வந்து விஜய் மேல இவ்வளோ காட்டமா பேச ஆரம்பிச்சிட்டாரு.
என்னை கோழை என்றோ பச்சொந்தி என்றோ எண்ணி விடாதீர்கள்.
சீமான் எப்பேற்பட்ட ஒரு சந்தர்ப்பவாதி அப்படின்றத மீண்டும் மீண்டும் அவரே நிரூபிச்சுட்டு இருக்காரு. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா நடிகர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை கூட அவர் ஒரு சங்கினும், அவர் ஒரு தமிழன் கிடையாதுன்னு, அவர் ஒரு கன்னடன்னு சொல்லி அவ்வளோ கேவலமாக விமர்சிச்சுட்டு இருந்தாங்க. அவங்க கட்சியில் உள்ளவங்களும் யூடியூப்ல உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. ஒருபடி மேலே போய் சாட்டை துரைமுருகன்லாம் அவரோட வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரோட்ல பொதுமக்கள் முன்னாடி அவ்வளோ கேவலமாக நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு கேவலமாக மக்கள் முன்னாடி நின்னு காரி துப்பிட்டு இருந்தாரு. சீமான் மேடை போட்டு திட்டிட்டு இருந்தாரு.
ஏதாவது இந்த முண்டை வெண்டை கலப்ப ரஜினிகாந்த் தெரியுமா சொல்லு? ஏதாவது தெரியுமா சொல்லு? ஏதாவது எழுதணும். உன்னையெல்லாம் உங்க ஆத்தா கன்னிப்பால் விட்டு கொண்டிருந்தா இந்த நிலைமை இருக்காதா உங்க ஆத்தா?
இது ஒரு ரஜினிகாந்த் திடீர்னு வந்து சமூக விரோதி என்னை தான் சொல்றாரு இவரு. சமூக விரோதிகள் ஊடுருவிட்டார்கள். நான் வருவேன். ஒரு வெற்றிடம் இருக்கிறது, சுடுகாட்டில் கூட நிறைய வெற்றிடம் இருக்குது.
விஜய் தன்னோட கூட்டணிக்கு வரல, தன்னோட பேச்சுவார்த்தைக்கு ஒத்துழைக்கல அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா என்ன பண்ணிட்டாரு, சீமான் போய் ரஜினியை சந்திக்க ஆரம்பிச்சிட்டாரு. ரஜினியை சந்திக்க ஆரம்பிச்சோன்னா எல்லாரும் என்ன நீங்க ஒரு சங்கி, ரஜினி ஒரு சங்கி, அவர் ஒரு தமிழன் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவரை போய் சந்திக்க காரணம் என்ன அப்படின்னு கேட்டதுக்கு அதுக்கு ஒரு குண்டை தூக்கி போட்டாரு. சங்கினா சக தோழன், சங்கினா ஒரு நண்பன் அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு புதுசா ஒரு விளக்கத்தை கொடுத்துட்டு போயிட்டாரு.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
பத்திரிகைக்காரவங்களுக்குலாம் ஒரே அதிர்ச்சி, கட்சியில உள்ள தம்பிங்களுக்கே பெரிய அதிர்ச்சி, என்னென்ன இப்படி பேசி போட்டீங்க அப்படின்னு. அவர் பேசுறது அவருக்கே புரியல, உங்களுக்கு எப்படா புரிய போகுது அப்படின்ற நிலைமைக்கு ஆகிப்போச்சு.
இல்ல, சங்கினா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? சகத்தோழன், நண்பன் அர்த்தம்.
இவன் சரியான பைத்தியம் இல்ல, சரியாகாத பைத்தியம்டா.
அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, கல்லு. கல்லுல என்னதான் நல்ல விஷயங்கள் இருந்தாலும் அதுவும் ஒரு போதைப் பொருள் தான். கல்லு குடிக்கிறதும் ஒரு போதைப் பொருள் தான். கல்லும் ஒரு போதைப் பொருள் தான். அதை வந்து சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் கொடுக்கலாம், குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் அநியாயத்துக்கு ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்காரு. இந்த கல்லுகளை பள்ளிக்கூடம் போறவனுங்கலேருந்து காலேஜ் போறவனுங்க வரைக்கும் சில தற்கூரிங்க அண்ணன் சொல்லிட்டார் அண்ணன் சொல்லிட்டாருன்னு கல் இறக்கவும் பனைமரத்துல முட்டி கட்டவுமா சுத்திட்டு திரியிறானுங்க. அண்ணனோட போராட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, ஆடு மாடுகளுக்கான போராட்டம், அடுத்து வந்து மரங்களுக்கான போராட்டம் வைக்க போறாராம். மரத்தெல்லாம் எங்கிட்ட இருந்து பிடிங்கிட்டு வந்து நட்டு மைதானத்துல மாநாடு நடத்த போறாருன்னு தெரியல.
ஆடு மாடுகளின் மாநாடு. ஆடும் மாடும் நம் செல்வங்கள். அந்த நம் செல்வங்களை பாதுகாக்க நாம் எல்லோரும் மதுரையில் கூடுவோம். சோறு வரைக்கும் அரை கிலோ மாட்டுக்கறி, அரை கிலோ போடு.
இதுல எதுல உண்மை?
ஹைலி புரோட்டீன், 70 விழுக்காடு புரோட்டீன் இருக்கிற ஒரு கறி மாட்டுக்கறி, நல்லா சாப்பிடா. நான் அப்பாவுக்கு செஞ்சு கொடுத்த சத்தியத்தை மீறினவன் மாட்டுக்கறிக்காக.
அடுத்து வந்து இந்த கல்லு குடிக்கலாம் அப்படின்றதுக்கான ஒரு போராட்டம். இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கே தவிர அவரோட கொள்கை சார்ந்து என்ன அப்படின்றது என்ன அவருக்கே தெரியாம இருக்காரு. நேத்திக்கு ஒரு பேச்சு, இன்னைக்கு ஒரு பேச்சு, நாளைக்கு ஒரு பேச்சா போயிட்டு இருக்கு. இதுக்கிடையில இவர் tvk கட்சியை விமர்சனம் பண்ணியிருக்காரு. இது ரசிகர்களுக்கான கூட்டம் கிடையாது, லட்சியத்திற்கான கூட்டம் அப்படின்னு. உண்மையாலுமே ரசிகர் கூட்டமா இருந்தவனுங்க அரசியலுக்கு வந்தோம்னா அரசியல் பாதையில வந்து அரசியலை நோக்கி அவனுங்க ஒரு லட்சியத்தோட போயிட்டு இருக்கானுங்க. இதை அவனுங்கள்ட்ட கேட்டோம்னா, சீமான் உங்க கட்சியை பார்த்து இந்த மாதிரி விமர்சிக்கிறாங்களே, உங்களோட பதில் என்ன அப்படின்னு கேட்டோம்னா, எங்களோட ஃபோக்கஸ் எல்லாம் ஆளும் கட்சியான டிஎம்கே தான். நாங்கள் அவங்களோட சண்டை போடுறதுக்கே எங்களுக்கு நேரம் சரியா இருக்கு. ஏன்னா அடுத்த வருஷம் வந்து நாங்கள் ஆட்சியை பிடிக்கணும், அதுக்கான வேலைகளை நாங்கள் அவங்க மக்களுக்கு எதிராக செஞ்ச தவறுகளை சுட்டி காட்டி மக்கள்கிட்ட நாங்கள் வாக்கு சேகரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இப்பையில இருந்தே அந்த இதை கையில எடுத்து போயிட்டு இருக்கானுங்க. ஆனா இவனுங்க திரும்ப எங்களுக்கு tvk கூடவா எங்களுக்கும் தான் போர் அப்படின்னு சொல்லி திரும்ப மறுபடியும் சண்டை போட்டுட்டு இருக்கானுங்க. அவனுங்க இதுக்கு நீங்க ஏதாவது பதிலடி கொடுக்கல நம்ம டிவி கேட்டோம்னா, சீமான் கூட பேசுறதுனால எங்களுக்கு 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை, அவரை அப்படியே விட்டுருங்க, 2 நாள் பேசிட்டு அப்புறம் அவரே ஆஃப் ஆயிடுவாரு, அதனால அவரை கண்டுக்காதீங்க அப்படின்ற மனநிலைமையில அவனுங்க போயிட்டே இருக்கானுங்க. ரசிகர் கூட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய tvk கட்சி என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, 10வது 12வது படிக்கக்கூடிய மாணவர்கள் முதல் 3 இடங்களை பிடிச்சவங்களுக்கு அவங்கள மேடையேற்றி அழகுபடுத்தி அவங்கள ஊக்கப்படுத்தி அவங்க பெற்றவங்க முன்னாடி வந்து அவங்கள கௌரவப்படுத்தி நீங்க இன்னும் நல்லா படிக்கணும், அடுத்த படிப்புக்கான ஊக்கத்தொகையும் கொடுத்து அவங்க மாணவர்களுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணிட்டு இருக்காங்க. ஊருக்கு ஒரு இலவச உணவகம் வச்சிருக்காங்க. ஒரு வருஷம் வருஷம் முழுக்க அவங்களுக்கு வந்து அன்னதானம் போட்டுட்டு இருக்காங்க. பசியில இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து பசியாத்திட்டு இருக்காங்க. இலவச படிப்பகம் இருக்கு. அவங்க வந்து மக்களோட எதிர்காலத்தை நோக்கி, நம்ம மாணவர்களோட எதிர்காலத்தை நோக்கி அவங்க போயிட்டு இருக்காங்க, ஒரு லட்சியத்தை நோக்கி. tvk ஒரு பக்கம் இந்த மாதிரி மாணவர்களுக்கான நலத்திட்டமும் மக்களுக்கான நலத்திட்டங்களுமா யோசிச்சு போயிட்டு இருக்க நிலைமையில அண்ணன் ஒரு பக்கம் கல்லு குடிக்கிறதுக்கும் மாட்டுக்கறி திங்கிறதுக்கும் ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்காரு. இந்த நிலைமையில இவர் tvk கட்சியை பத்தி விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு.
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
அண்ணன் சீமான் நான் தான் அரசியல் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவரு 15 வருஷமா எந்த ஒரு தேர்தல்லையுமே ஜெயிச்சது கிடையாது. சரி, அண்ணன் தான் ஜெயிக்கல, அண்ணனை நம்பி நின்ன தம்பிகளாவது ஜெயிச்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா அதுவும் கிடையாது.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
ஆனா tvk கட்சி அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே தேர்தல்னு பல இடங்கள்ல ஜெயிச்சிருக்காங்க.
ஆ.
ஜெயிச்சு கப்பு வாங்கிட்டான், ஜெயிச்சு ஜெயிச்சு.
ஆனா ஜெயிச்சதுக்கு அப்புறம் தான் எங்களோட பலத்தை நாங்க நிரூபிச்சிட்டோம்னு சொல்லி அவங்க கட்சியே தொடங்குனாங்க. இப்ப கட்சி தொடங்கி அவங்க கொள்கை என்ன எடுத்தாங்களோ அதை நோக்கி போயிட்டு இருக்காங்க. எந்த ஒரு இதுலயுமே விலகி போகல. ஆனா இவங்க வந்து என்டிகே இப்ப எங்களுக்கும் உங்களுக்கு தான் போர் அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் வந்து அறிவிச்சிருக்காரு tvk கட்சியை பத்தி. ஆனா tvk கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து எங்களோட எதிரி வந்து டிஎம்கே தான் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதை நோக்கி போயிட்டு இருக்காங்க. டைரக்டா டிஎம்கே ஆளும் கட்சியான டிஎம்கே அடிச்சு அவங்க கூட சண்டை போட்டு அதை சமாளிக்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை இங்க உருவாக்கி வச்சிருக்காரு tvk தலைவர் விஜய் அவர்கள். ஆனா அண்ணன் வந்து இனிமே எனக்கும் உனக்கும் தான் சண்டை அப்படின்னு 15 வருஷமா தன்னோட பலத்தை நிரூபிக்காத ஒருத்தர் போன எலெக்ஷன்ல நீங்க சொல்லியிருந்திருக்கலாம் அண்ணன் இவ்வளவு வாக்கு சதவீதம் வாங்கிட்டாருன்னு. அதுவும் விஜய் பேரை பயன்படுத்தி tvk தலைவரோட பேரை பயன்படுத்தி தான் அந்த வாக்கு சேகரிச்சாரு. இனி அடுத்த எலெக்ஷன்ல அதுவும் இருக்காது. இவ்வளவு பெரிய கட்சிக்கிட்ட போயிட்டு நான் இனிமே உனக்கும் எனக்கும் தான் சண்டை அப்படின்னு சொல்லி தலைவர் விஜய் அவர்களோட இப்ப சீமான் சண்டைக்கு போக நின்றுட்டு இருக்காரு.
நீ வேணா சண்டைக்கு வா, வாடா, வந்து பாருடா.
அண்ணன் சீமான் அவர்கள் இவ்வளவு தீவிரமா போகக்கூடிய காரணமே அந்த அப்பாவோட சந்திப்புக்கு அப்புறம் தான். போய் சந்திச்சது ஒரு குத்தமா அப்படின்னு நீங்க எல்லாம் கேட்கலாம். எங்க சந்திச்சாரு அப்படின்றது வந்து இன்னொரு விஷயமா இருக்கு. துக்கம் நடந்த வீட்டுல விசாரிக்கணும். ஆனா அது எதுவுமே இல்லாம அப்பாவோட சந்திப்புக்கு அப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா அண்ணனோட கட்சியில உள்ளவங்க எல்லாரும் இங்கிட்டு ஒரு பக்கம் சாட்டை துரைமுருகனா இருக்கட்டும், அங்கிட்டு ஒரு பக்கம் இடும்பாவனமா இருக்கட்டும், எல்லாரும் யூடியூப்ல வந்து போட்டு கதற ஆரம்பிச்சிட்டானுங்க. அண்ணன் ஒரு பக்கம் மேல போய் மேடை போட்டே கதற ஆரம்பிச்சிட்டாரு. இவங்களோட கொள்கை கோட்பாடு என்னன்னே தெரியாத அளவுக்கு இவனுங்களே இருக்கானுங்க. இதை நம்பி தம்பிகளும் என்ன சொன்னாலும் கைதட்டுற நிலைமையில இருக்கானுங்க. பனைமரத்துல தொங்கிட்டு கல்லு குடிச்சிட்டு இருந்தவரை அப்பா ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் கொடுக்குறேன் வாடான்னு சொல்லி அதுக்கப்புறம் விறுவிறுன்னு போனவர் அண்ணன் என்னத்தை சொல்லி உசுப்பேத்துனாங்கன்னு தெரியல. வந்ததுக்கு அப்புறம் விஜய் மேல போர் தொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. இந்த கான்ட்ராக்ட் இன்னும் எத்தனை நாளைக்குன்னு தெரியல. இந்த கான்ட்ராக்ட் கொஞ்ச நாள் தான், இது அதுக்கப்புறம் முடிஞ்சிடும், அதுக்கப்புறம் நிப்பாட்டிடுவாருன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் வேற யாரையாவது அப்பாயின்மெண்ட் கொடுத்தாங்கன்னா அந்த அப்பாயின்மெண்ட்டை கையில எடுத்து அண்ணன் அடுத்த கான்ட்ராக்டை நோக்கி போயிடுவாரு.
சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
ஏண்டா பண்றதையும் பண்ணிட்டு எங்க வீட்டு பிள்ளையாடா நீ? அடிக்கடா அவனை.
அப்ப ஸ்டார்ட் பண்ணுங்க.